ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சோம்பு தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த குழம்புக்கு போடுறதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கிடையில் குழம்புத்தூள், புளி தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கிடையில் சாதமும் வச்சுட்டேன் நான். சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையுமே நான் வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி போடுறதுக்கு உருளைக்கிழங்க தான் தோல் சீவிட்டு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு தாளிப்பு வெங்காய வடகம் எடுத்து அதில் போட்டுக்கலாம். இந்த தாளிப்பு வெங்காய வடகம் போடுறப்ப நல்லா வாசனையாக இருக்கும். ஆனால் அது பொரிஞ்சோன்னே தான் மற்ற காய் எல்லாமே சேர்க்கணும். கருகும் விட்டுறக்கூடாது. ரொம்ப வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். அது பொரிஞ்சோன்னே நான் எடுத்து வச்சுருந்த எல்லா காயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியும் அதிலேயே ஊற்றிட்டு நல்லா 2 கொதி வர வரைக்கும் வச்சுருந்துட்டு அது கூடவே அரைச்சி வச்சுருந்த தேங்காவையும் போட்டு அதுவும் நல்லா கொதி வந்தோன்னே நம்ம மூடி வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது தேங்காய் போட்டோன்னே மூடி வச்சிட்டோம்னா பொங்கி வர்ற மாதிரி இருக்கும். அதனால் தேங்காய் போட்டோன்னே ஒரு 5 நிமிஷம் அதை நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு சாம்பார் வந்து உருளைக்கிழங்கு புளிக்குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி வாழைக்காய் போடலாம். தனியாக போட்டு வைக்கிறப்பையும் அது ஒரு டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கிடையில் சாதமும் ரெடி ஆயிடுச்சு, குழம்பும் ரெடியாகி வந்துருச்சு. இதை நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இதை வந்து நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கிடையில் முட்டை வந்து பாதி பேருக்கு முட்டையை வேக வச்சு எடுத்துட்டேன், பாதி பேருக்கு ஆம்லேட்டு. இதுக்கு வந்து முட்டைக்கோஸ் பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். பீன்ஸ் பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல் எது வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். முட்டை பொரியலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு குழம்பும். அன்னைக்கு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான், அப்பளத்தோட. Thank you, thanks for வாட்சிங்.